அரசிடமிருந்து பூமி இல்லாதவர்களுக்கு பூமி அனுமதிப்பதற்காக விண்ணப்பம் கொடுத்து காத்திருந்தும் பலன் கிடைக்காத ஏமாற்றத்தில் உள்ளார் பள்ளிவாசல் பஞ்சாயத்தில் போதமேடு பகுதியில் பல வருடங்களாக வாடகை வீட்டில் தங்கியுள்ள சண்முகவேல். உடன் விண்ணப்பம் கொடுத்தவர்களுக்கு பூமி கிடைத்த போதும் தங்களின் விண்ணப்பத்தை அதிகாரிகள் பரிகணிக்கவில்லை என்றும் சண்முகவேலு தெரிவித்துள்ளார். சொந்தமாக நிலமும் வீடும் வேண்டுமென்ற விருப்பம்தான் சண்முகவேலுக்கும் குடும்பத்திற்கும் உள்ளது. சண்முகவேலின் மனைவி நோயாளி ஆவார். 3 பெண் குழந்தைகள் இவர்களுக்கு உள்ளனர். 3 பேரும் திருமணம் செய்து சென்றனர். இப்போது பள்ளிவாசல் பஞ்சாயத்தில் போதமேடு பகுதியில் வாடகை வீட்டில் இவர்கள் வசித்து வருகின்றனர். 10 வருடங்களாக வாடகைக்கு தான் இவர்கள் வசித்து வருவது. வாடகை கொடுப்பதற்கு கூட வயதான தங்களால் முடியவில்லை என்றும் இந்த ஏழை குடும்பம் தெரிவித்துள்ளது. KDH வில்லேஜில் வாகவர் எஸ்டேட்டில் தான் சண்முகவேலுவும் குடும்பமும் முன்பு தங்கியிருந்தது. 2008 டிசம்பரில் KDH வில்லேஜில் பூமி பதித்து கிடைப்பதற்காக மற்றவர்களுடன் சண்முகவேலும் விண்ணப்பம் கொடுத்தார். பூமிக்காக விண்ணப்பம் கொடுத்த உடன் இருந்தவர்களுக்கெல்லாம் பூமி கிடைத்த போதும் தங்களுடைய விண்ணப்பம் மட்டும் பரிகணிக்கப்படாமல் போனதாக சண்முகவேலு தெரிவித்தார். முதலமைச்சர், மாவட்ட ஆட்சியர் உட்பட உள்ளவர்களுக்கு விண்ணப்பம் கொடுத்த போதும் இதுவரை தீர்வு காண முடியவில்லை என்றும் சண்முகவேலு தெரிவித்தார்.
என் பேர் சண்முகவேலு. நான் இந்த மாதிரி வாகவர் எஸ்டேட்டில் தான் இருந்தேன். என் வைப்பு மனநோயாளி இருந்ததுனால நான் அங்கேருந்து ரிட்டையர் முடிச்சு இங்கே வந்து 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷம் அங்கே தான் வாடகைக்கு இருக்கிறேன். 3 பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சு. சொந்த வீடு இல்லை. நான் பேசணும், முதலமைச்சர், கலெக்டரு எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன். எல்லாருடையும் சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது. இது வரைக்கும் எனக்கு எந்த இதுவும் யாரும் ஏதாவது உதவி பண்ணலை. தயவுசெய்து உதவி பண்ணி கொடுங்க.
வருமானம் ஒன்றுமில்லாமல் தங்களுக்கு பூமி வாங்கி வீடு கட்டுவதற்கான பொருளாதாரம் இல்லை என்றும் சண்முகவேலு தெரிவித்தார். லைஃப் திட்டத்திலும் வீடு அனுமதிக்கப்படவில்லை. அரசிடமிருந்து பூமி இல்லாதவர்களுக்கு பூமி அனுமதிப்பதற்காக தான் 2008 கொடுத்த விண்ணப்பம் பரிகணிப்பதற்கும் பூமி அனுமதித்துக் கொடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சண்முகவேலு கேட்டுக் கொண்டுள்ளார். S. Selvaraj, news bureau, Adimali.